Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். அறிவே விளக்கு, அறிவே துணை, அறிவே அனைத்தும், தூய அறிவு என்றெல்லாம் அறிவுக்கு நாம் பல நாமகரங்கள் சுற்றி பாராட்டுகிறோம். அதற்கு தகுதியானதுதான் அறிவு. சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு அறிவே சத்ருவாகவும் மாறும். இதுவும் நடப்பது உண்டு. விசேஷமாக வினோதமாக சில இடங்களில் பணிவு அறிவை வெல்லும். அதற்குண்டான சூத்திரமும் இருக்கிறது. அது என்னவென்று பார்ப்போம். ஒருவருக்கு ரிஷப லக்கணம், ஏழாம் இடத்தில் சந்திரன். ரிஷபத்துக்கு ஏழாம் இடம் விருச்சக வீடு. அந்த வீட்டில் சந்திரன். இந்த சந்திரன் யார்? ரிஷபத்திற்கு மூன்றுக்கு உடையவன், செயலுக்கு உடையவன், முயற்சிக்கு உடையவன். அந்த செயல், முயற்சி இது போன்ற விஷயங்களுக்கு உடைய சந்திரன் மனசுக்காரகன். ஏழாம் வீட்டில் நீச்சம் பெற்றான், பலம் இழந்தான். பற்றாக்குறைக்கு அவன் சனியின் நட்சத்திரம் பெற்றான். இந்த சனி யார்? ஒன்பது பத்துக்கு உடைய தர்ம கர்மாதிபதி, அவனுடைய நட்சத்திரம் பெற்றான். அந்த சனி எப்படி இருக்கிறான்? கேந்திர திரிகோணங்களில் இருக்கிறான். அவன் பணிவை காட்டி வெல்வான், சாஸ்திரம் சொல்லுகிறது. வெல்வான் என்று சொன்னதே அறிவுபூர்வமாக பார்க்கும்போது ஒத்து வருகிறதா என்று பார்ப்பது நமது கடமை. பார்ப்போம். ஏழாம் இடத்தில் சந்திரன் நீச்சம், மனசுக்காரகன் நீச்சம், அறிவு குறைவு என்பதற்கு இது ஒரு ஆதாரம். பற்றாக்குறைக்கு அந்த சந்திரன் மூன்றுக்கு உடையவன், செயலுக்கு உடையவன். எனவே செயலை சுத்தமாக செய்ய தெரியாதவன்.
சனியின் நட்சத்திரம் பெற்றான். சனி மந்தன். வேகமாக செய்ய வேண்டிய வேலையை கூட வேகமாக செய்ய தெரியாதவன் அவன். அந்த சனி தர்ம கர்மாதிபதி ஆகிறான். ஒரு சிறப்புடைய சாணத்திற்கு அருகதை உள்ளவனாக இருக்கிறான். அதன்படி பார்த்தால் ஏதேனும் ஒரு நன்மையை செய்தாகத்தான் வேண்டும். அந்த சனி கேந்திர திரிகோணங்களில் இருந்து வலிமை பெற்றான். அப்படி என்றால் தர்ம கர்மாதிபதி வலிமை மற்ற எல்லாவற்றையும் விட உயர்ந்து விட்டது. எனவே இந்த சனிக்கு இன்னொரு பண்பு தியாகம், நீதி, நேர்மை, பொறுமை. எனவே தான் நாம் மந்தம் என்று சொல்கிறோம். இந்த பொறுமை இவற்றுக்கெல்லாம் அவன்தான் காரகன். இந்த பணிவு இவனை காப்பாற்றும், அறிவையும் வெல்லும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தால் அவன் தன் பணிவினை காட்டி வெல்வான். அப்படி பணிவினை காட்டும்போது எதிராக அறிவு ஒன்று வந்தால் போட்டிக்கு, அந்த போட்டியில் அறிவையும் வெல்வான். அன்பர்களே, இந்த ஸ்லோகத்தின் மூலம் நாம் அறிய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், பணிவு மிக மிக முக்கியம், அறிவை விட முக்கியம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்கள் மனதுக்கு சரியெனப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய முற்படுகையில் தடைகள் பல வந்து இருப்பினும் அதையும் மீறி அந்த வேலையை செய்து நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். விடாப்பிடியாக ஒரு லட்சியத்தில் நின்று நல் வரவினை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம், மறுபாதி தொட்டதெல்லாம் லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, உங்களது எண்ணம் நல்லதாக இருக்கலாம், ஆனால் அதை நிறைவேற்றும் வழியும் நல்லதாக இருந்தால் சிறப்பு, நல்லது. இன்று ஒரு நல்ல எண்ணத்தை நடத்த துவங்குகின்றீர்கள். நல்ல வழியில் சென்று வேலை புரிகின்றீர்கள். இதனால் வேலை சிறப்பு அடைவதோடு நீங்களும் சிறப்படைகின்றீர்கள். கடகராசி அன்பர்களே, தீமை குறைந்து நன்மை அதிகரித்தால் நல்லதுதானே? அந்த நல்லது இன்று உங்களுக்கு ஒரு புது அணுகுமுறையால் ஏற்படுத்தப்படும். சிம்மராசி அன்பர்களே, ஒரு புது வழி, ஒரு புது முறை நல்லது செய்யும் என்று சில நல்லவர்கள் சொல்லி நீங்கள் பரீட்சித்து பார்த்து பெரும் நன்மையை பெறுவீர்கள். புது முறையில் செயல்பாடு. இந்த புது முறையை சில நண்பர்கள், சில வெளியாட்கள் சொல்ல, நம்பிக்கைக்குரியவர்கள் சொல்ல நீங்கள் செய்து வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, ஒருபுறம் உண்மையை தேடி சற்று அலைச்சல், மறுபுறம் நன்மையை செய்வதில் நாட்டம். இந்த இரண்டும் ஒருங்கே இன்று உங்களிடம் இருக்கிறது. இதை செயல்படுத்த தடைகளும் இருக்கின்றன. இந்த தடைகளை மீறி உங்கள் எண்ணங்களில் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, மனதிலே ஒரு குழப்பம், ஒரு தவிப்பு, இதெல்லாம் இன்று தெரிகிறது. வீண் குழப்பத்திற்கு ஆளாகும் நாள் இது என்று காட்டுவதால் அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று போதிய அளவு கவனம் செலுத்துகின்றீர்கள் உங்கள் பேச்சிலும் அணுகுமுறையிலும். ஏனென்றால் நீங்கள் கற்ற கல்வி ஒரு கடிவாளத்தை உங்களுக்கு போடுகிறது. இப்படி பேச வேண்டும், இப்படி நடக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் நல்லது என்று அது தெரிவிக்க, அதன்படி நீங்கள் நடந்து ஒரு நன்மையை பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, வித்தையை திறமையை காட்டுவது பெரிதல்ல, காட்ட வேண்டிய இடத்தில் காட்டுவதுதான் நன்று. அதை சரிவர புரிந்து கொண்டு அதன்படி நடந்து முயன்று ஒரு நன்மையை பெறும் நாளாக இந்த நாள் உங்களுக்கு காட்டுகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரத்தையும் வெட்ட மாட்டான் என்று ஒரு பழமொழி. இதை செய்தால் அப்படி ஆகுமே, நாளை தினம் இப்படி ஆகுமே என்றெல்லாம் அதிகமாக சிந்தித்து ஒரு வேளையும் ஒழுங்காக செய்ய முடியாமல் போகும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இன்று உங்களுக்கு தேவை அதிக சிந்தனை கூடாது. கும்பராசி அன்பர்களே, பணம் மற்றும் பணம் வந்துவிட்டால் அந்த பணத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதில் தெளிவான ஒரு முடிவை இன்று நீங்கள் எடுக்கும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்கள் அனைத்தும் இன்றைய பலனை எதிர்பார்த்து அல்ல, நாளைய நன்மையை எதிர்நோக்கி செய்வதாக இருக்கும். அப்படி செய்வதெல்லாம் நல்லபடியாக முடிந்து நாளை நன்மை தருவதற்கு வாய்ப்பு உண்டு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.